Hi friends, இன்றைக்கி என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோம்னாக்கா, இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா டேமேஜ் saree தாங்க கொண்டு வந்திருக்கோம். நாலு வெரைட்டி வந்து ரேட் டைப்பில் கொண்டு வந்திருக்கோங்க. ஒவ்வொரு சாரியாக காமிக்கும் போது உங்களுக்கு என்னென்ன ரேட்டுன்றதை சொல்லிடுறோம். இப்போ நான் காமிக்கிற ரேட் பார்த்தீங்கன்னாக்கா இந்த சாரீஸ் எல்லாமே ஆறுநூறு ப்ளஸ் கொரியர் சார்ஜுங்க. அடுத்தடுத்த ரேட் வந்து சாரியை காமிக்கும் போது உங்களுக்கு ரேட் சொல்லிடுறோம். சின்ன சின்ன டேமேஜ் தான் இருக்கும், பெருசாலாம் இருக்காது. உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கும் போது என்ன டேமேஜ்ன்றதை சொல்லிடுறோம். நான் இப்போ காமிக்கிற இந்த மூணு சாரியும் பார்த்தீங்கன்னாக்கா பியூர் சாஃப்ட் சில்க் saree. இது பார்த்தீங்கன்னா கடல் ப்ளூ கலரு பியூர் சாஃப்ட் சில்க்குங்க. இது வாட்டர் வாஷ் பண்ணக்கூடாது. இதில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த முன்னாடி பார்த்தீங்கன்னா இதில் சின்ன குறவட்டங்க வருங்க, பார்த்தீங்கன்னா தெரியும், சின்ன குறவட்டம். முந்தி ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ராணி பிங்க் கலரில் முந்தி மீனா ஒர்க்கோடைய ஜரிகை ஒர்க் வந்துடும். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டுங்க. Saree நல்லா சூப்பராக இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும் saree. Saree full and full இந்த மாதிரி மீனா ஒர்க் வந்துடும். மற்றபடி வேறு எதுவும் டேமேஜ் இல்லை. அந்த ஒரே ஒரே மிஸ்டேக் மட்டும்தான். இந்த saree வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். கால் பண்ணாதீங்க, வாட்ஸ்அப்லேயே மெசேஜ் பண்ணுங்கள். ஏன்னா கால் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா டைம் நாங்கள் கால் அட்டன் பண்ண மாட்டோம், முதல்ல டைமும் வேஸ்ட் ஆகும். நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கும் கொஞ்சம் ஆர்டர் ப்ளேஸ் பண்ண ஈஸியாக இருக்கும். ஜஸ்ட்டு ஆறுநூறு ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். டேமேஜ் saree video போடும்போது மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா அட்டன் டைமில் நாற்பது ஐம்பது மெசேஜ் வந்துடுதுங்க டக்கு டக்குன்ட்டு. அதனால தான் கால் பண்ணால் நாங்கள் எடுக்கவும் மாட்டோம்னு சொல்லிட்டோம். ஏன்னா மெசேஜ் பார்க்குறதுக்கே டைம் சரியாக இருக்கும். அதனால் அதுவுமே பார்த்திங்கன்னா ஒன் ஹவர்லேயே எல்லா சாரியுமே சோல்ட் அவுட் ஆகிடும். ஃப்ரெஷ் பீஸ் போடும்போது கூட பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் டிலேவாக ரீச் ஆகுது வீடியோ. அதனால தான் மெசேஜ் அது டக்கு டக்குன்னு வரனால நாங்கள் கொஞ்சம் ரிப்ளை பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கு. டேமேஜ் சாரி வீடியோ போடும்போது மட்டும் டக்கு டக்குன்னு நாற்பது ஐம்பது மெசேஜ் வரனால கொஞ்சம் டிலே ஆகும். அதனால் கால் பண்ணாதீங்க, முடிஞ்ச அளவுக்கு மெசேஜே பண்ணிங்கன்னா நாங்கள் பார்த்துட்டு பொறுமையாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவோம். இது பார்த்திங்கனாக்கா பியூர் சாஃப்ட் சில்க் தாங்க. நல்ல ஒரு டார்க் மயில் பச்சை கலரு. வாட்டர் வாஷ் பண்ணக்கூடாது இது. இதில் என்ன டேமேஜ்னாக்கா இந்த மாதிரி வெளியில் விட்ட மாதிரி இருக்குங்க. அதாவது வார்ப்லேயே வரும். இதுவுமே டிசைன் மாதிரி தான் இருக்கும், நல்லாயிருக்கும். Saree full and full சூப்பராக இருக்கும். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ரெட் கலரில் டிசைன் ஒர்க் வந்துடும், ஜரிகை ஒர்க்கு, ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு. இது ஒரு சுற்றுங்க. Saree full and full Meena work வந்துடும். Saree நல்லா குவாலிட்டியாக சூப்பராக இருக்குங்க. நான் காமிச்ச டேமேஜ் தான் இந்த சாரியில். எந்த saree வேணுமோ ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நாங்கள் வீடியோவிலேயே என்ன டேமேஜ்ன்றதை உங்களுக்கு ஓப்பன் பண்ணியே காமிச்சிட்றோம். நீங்கள் பொறுமையாக பார்த்துட்டு கூட டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதுவும் பியூர் சாஃப்ட் சில்க்குங்க. நல்ல ஒரு மெரூன் கலர் saree.
இதில் டேமேஜ் எதுவும் இல்லைங்க. முந்தி பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மாம்பழ கலரில் மீனா ஒர்க்கு ஜரிகை ஒர்க் வந்துடும். ப்ளவுஸ் இல்லை, அதனால தான் இந்த விலை கொடுக்குறோம். Saree full and full பார்த்தீங்கன்னாக்கா மெரூன் கலர் தான், ப்ளவுஸ் மட்டும்தான் இல்லை. பார்டரும் குட்டி பார்டராக வந்துடும். லைன் பை லைன் உங்களுக்கு இந்த ஜரிகை ஒர்க் வந்துடும். முந்தி பார்த்திங்கன்னா ஜரிகை ஒர்க்கு, ப்ளவுஸ் இல்லைங்க, அதனால தான் இந்த ரேட் கொடுக்குறோம். பியூர் சாஃப்ட் சில்க்கு, இதுவும் வாட்டர் வாஷ் பண்ணக்கூடாது, ட்ரை வாஷ் தான் பண்ணணும். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது மூணு மட்டும் சா பியூர் சாஃப்ட் சில்க்குங்க. இந்த சாரீ பார்த்தீங்கன்னாக்கா சில்க் காட்டனு, ப்ரீமியம் கா காட்டன் குவாலிட்டி. ஜரிகை ஒர்க் பார்த்தீங்கன்னாக்கா ப்ரீமியம் குவாலிட்டின்னு சொல்லுவோம். மீனா ஒர்க்கோடு வந்துடும். லைன் பை லைன் உங்களுக்கு இந்த ஜரிகை ஒர்க் பார்த்தீங்கன்னா மீனா ஒர்க்கோட வந்துடும். சாரீ பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கனகாமர கலர் சாரீ. இதில் என்ன டேமேஜ்னாக்கா இந்த மாதிரி இந்த மாதிரி இலை போக்கு தாங்க. மற்றபடி சாரீ நல்லா சூப்பராக இருக்கும். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா க்ரீன் கலரில் மீனா ஒர்க்கோடையே வந்துடும். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் வந்துடும். சாரீ நல்லா வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்கும், சூப்பராக இருக்கும். அந்த இலைப்போக்கு மட்டும்தாங்க, வேறு எந்த டேமேஜும் இல்லை. மற்றபடி சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் சூப்பராக இருக்கும். இதுவுமே ஜஸ்ட்டு அறநூறு ப்ளஸ் கொரியர் சார்ஜு. இந்த சாரீ பார்த்தீங்கன்னா சில்க் காட்டன் சாரீ. இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டு சாரீ பார்த்தீங்கன்னாக்கா all silk saree, bridal collection மாதிரி இருக்கும். இது பார்த்தீங்கன்னா சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மயில் டிசைன் வந்துடும். பார்டர்லேயுமே ஜரிகை ஒர்க் வந்துருங்க. இதில் என்னன்னாக்கா அட்டை தப்பாயிடுச்சுங்க, அதனால தான் டிசைன் மட்டும் கொஞ்சம் கலங்களாக தெரியும், மற்றபடி வேறு எதுவும் இல்லை. முந்தி பார்த்தீங்கன்னாக்கா ஜரிகை ஒர்க்கு, ப்ளவுஸு, இது உள் சுற்றுங்க. சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மயில் ஒர்க் வந்துடும். இந்த அட்டை டிசைன் மட்டும்தான் சேஞ்சு, மற்றபடி சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் சூப்பராக இருக்கும். இதுவுமே உங்களுக்கு தெரிவிச்சுக்காது, மயில் பார்த்தீங்கனாலே தெரியும். நேற்று ஆல் செல்ஃப் சாரீ வீடியோ போட்டிருந்தோம், டேமேஜ் சாரீ வீடியோ. சாரீ வந்துருச்சா எப்படி இருக்குது அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி வராதவங்களுக்கு ஒரு நாள் டிலே ஆகுங்க, அதனால் நாளைக்கு கூட வந்துடும், இல்லை இன்றைக்கி வந்துடும், இன்றைக்கி ஈவினிங்குள்ளே வந்துடும். வராதவங்க நாளைக்கு கூட வந்துடுங்க. பார்த்துட்டு என்னென்னு கமெண்ட் பண்ணுங்கள். வந்தவங்க சாரீ எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஜஸ்ட் அறுநூறு ப்ளஸ் கொரியர் சார்ஜ். இதுவுமே ஆல் செல்ஃப் சாரீ தாங்க, காப்பர் ஜரிகை. இதில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த லைன் கோடு பார்த்தீங்களா, அது ஒன்று ரெண்டு இடத்துல இருக்கும். மற்றபடி சாரீ சூப்பராக இருக்கும். முந்தி நேவி ப்ளூ கலரில் ஜரிகை ஒர்க்கு, ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு, இது உள் சுற்றுங்க. சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு இந்த ஜரிகை ஒர்க்கு டிசைன் வந்துடும். இது அந்த மாதிரி லைன் வந்து ஒன் ஒன்று ரெண்டு இடத்துல தாங்க இருக்கும். மற்றபடி சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு சூப்பராக வரும்.
இதுவுமே ஜஸ்ட் அறநூறு ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். உங்களுக்கு வீடியோலேயே எல்லா சாரியுமே ஓப்பன் பண்ணி என்ன மிஸ்டேக்குன்றதையும் காமிச்சிட்டோம். நீங்கள் வீடியோ பார்க்கும்போது பொறுமையாக என்ன டேமேஜுன்னு பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ரேட்டு என்ன கலெக்ஷன் சொல்லி காமிக்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ரேட் பார்த்தீங்கன்னாக்கா இதுவுமே டேமேஜ் சாரிங்க. டேமேஜ்னால் பெரிய டேமேஜ்லாம் இல்லை, லைட்டாக அழுக்கு மாதிரி தான் இருக்கும். ஜஸ்ட்டு ஐநூறு ப்ளஸ் கொரியர் சார்ஜ் இப்போ நான் காட்டுற சாரீஸ் எல்லாமே. அதே மாதிரியே டேமேஜ் சாரியை பொறுத்த வரைக்கும் ஒரு கஸ்டமருக்கு ஒரு சாரீ தாங்க. இது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பிங்க் கலர் சாரீ, முந்தி ப்ளவுஸு நல்ல ஒரு பாட்டில் க்ரீனில் வந்துடும். கான்ட்ராஸ்ட்டு முந்தி ஜரிகை ஒர்க்கு, லைட்டாக அங்கங்கே அழுக்கு தாங்க இருக்கும். அதை நீங்கள் ஒரு வாஷ் பண்ணாலே போயிடும். இதெல்லாம் நார்மல் வாஷ் தான். சாரீ மற்றபடி சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா சாரீ மற்றபடி சூப்பராக இருக்குங்க. இதெல்லாம் நார்மல் வாஷ் தான். அதுவுமே நீங்கள் தொலை கண்டுபிடிச்சிங்கன்னா தான் தெரியும், அந்த மாதிரி இருக்கும். நீங்கள் ஒன் டைம் வாஷ் பண்ணாலே போயிடும். சாரீ நல்லா சாஃப்டாகவே சூப்பராக இருக்கும். ஜஸ்ட் ஐநூறு ப்ளஸ் கொரியர் சார்ஜு. இந்த மாதிரி சின்ன ஒரு குறவட்டம், அவ்வளோதான். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மயில் பச்சை கலர் சாரீ. இதுலேயுமே லைட்டாக அழுக்கு தாங்க இருக்கும், வேறு ஒன்றும் இல்லை. சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சூப்பராக இருக்குங்க. மிஸ்டேக்ஸ் இல்லைன்னே சொல்ல முடியாது, அந்த மாதிரி சூப்பராக இருக்கும். முந்தியும் கிராண்ட் லுக்கில் இருக்கும். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் வந்துடும். ஜஸ்ட் ஐநூறு ப்ளஸ் கொரியர் சார்ஜ் தான். அழுக்குமே அது தெரிவிச்சுக்காது, உங்களுக்கு வீடியோவில் பார்த்தாலும் தெரியாது. அதனால தான் நாங்கள் கிட்டக்க பார்த்தாலும் தெரியாது. லைட்டாக தான் இருக்கும். நீங்கள் ஒரு வாஷ் பண்ணிங்கனாலே அது கம்ப்ளீட்டாக போயிடுங்க. இது நார்மல் வாஷ் தான். ஜஸ்ட் ஐநூறு ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னாக்கா சில்வர் ஜரிகையில் இருக்குங்க. லாவெண்டர் கலர் சாரீ. இப்போ நான் காட்டுறது கூட சின்ன சின்ன மையின்னு கூட பார்த்தா கூட டேமேஜே இல்லைங்க. இதில் மிஸ்டேக்ஸ்லேயே இல்லை. ஆக்சுவலி இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்டாக் அப்படியே நின்றுடுச்சு, அதனால தான் ஆஃபராக கொடுத்துருக்கோம் ஐநூறு ப்ளஸ் கொரியர் சார்ஜுன்ட்டு. இது பார்த்தீங்கன்னாக்கா சில்வர் ஜரிகையோட ஒர்க் வந்துடும். முந்தி ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட். சாரீ சூப்பராக இருக்குங்க. அதனால தான் ஆஃபராக கொடுத்துருக்கோம். இப்போ நான் காட்டுற சாரீஸ் எல்லாம் ஐநூறு ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான்.
சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பால் பிங்க் கலர் சாரீ, கோல்டு ஜரிகை வரும். இதுவுமே அதே மாதிரி தான், ஸ்டாக் அப்படியே நின்றுடுச்சு, அதனால தான். மற்றபடி சாரீ சூப்பராக இருக்கும். சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னாக்கா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி டிசைன் வந்துடும். முந்தி ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட், முந்தி இது ப்ளவுஸுங்க. ப்ளவுஸ் லைட்டாக அழுக்கு இருக்கும், மற்றபடி ஒன்றும் இல்லை, நார்மல் வாஷ் தான். அதே மாதிரி ஒரு கஸ்டமருக்கு ஒரு சாரீ மட்டும்தாங்க, ரெண்டு சாரீ கண்டிப்பாக கிடைக்காது. நீங்கள் கால் பண்ணுற நேரத்துக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அதனால் பார்த்துட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பின உடனே உங்களுடைய ஃபுல் அட்ரஸ் அனுப்புங்க. அப்போ தான் அமௌண்ட் டீட்டெயில் நாங்கள் டக்குன்னு ஆர்டர் போட முடியும். அமௌண்ட் போட்டோடனே நீங்கள் ஸ்க்ரீன் அதையும் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனா தான் எங்களுக்கு தெரியும். அப்போ தான் ஆர்டர் ப்ளேஸ் ஆகும் கண்டிப்பாக. அட்ரஸ் பார்த்திங்கன்னா ஃபுல் அட்ரஸ் அனுப்புங்க. நிறைய பேர் ஃபுல்லாக அட்ரஸ் சென்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஃபுல் அட்ரஸ் டீட்டெயிலாக நாங்கள் எப்பயுமே அட்ரஸ் வந்து கொடுக்குறோம்ல நார்மலாக, அந்த மாதிரி. இது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு onion pink colour saree, copper ஜரிகையோடு வந்துடும். இதுவுமே லைட்டாக அழுக்கு தான், மற்றபடி வேறு எதுவும் இல்லை. முந்தி பார்த்திங்கனாக்கா நல்ல ஒரு பிங்க் கலரில் கொடுத்துருக்கோம் முந்தி ப்ளவுஸ். இதுவுமே ஒன் டைம் வாஷ் பண்ணிங்கன்னா எல்லாம் போயிடும். லைட்டாக அழுக்கு தான், இது நார்மல் வாஷ் தான். அதனால் நீங்கள் தாராளமாக ஒன் டைம் வாஷ் பண்ணாலே இதெல்லாம் அழுக்கு போயிடுங்க. அதனால தான் ஆஃபராக பார்த்தீங்கன்னாக்கா ஜஸ்ட் ஐநூறு ப்ளஸ் கொரியர் சார்ஜ் கொடுத்துட்ருக்கோம். இந்த சாரீ பார்த்தீங்கன்னா நாவப்பழ கலரு, டபுள் ஷேடு கொடுப்போம். அது இதுலேயுமே காப்பர் ஜரிகை, இதுலேயுமே அதே மாதிரி தாங்க, லைட்டாக ம அழுக்கு மாதிரி தான் இருக்கும். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா ஜரிகை work, blouse. Saree full and full சூப்பராக இருக்கும். லைட்டாக அழுக்குன்றதுனால தான் சரின்ட்டு ஆஃபராக கொடுத்துர்லான்ட்டு போட்டிருக்கோம். இப்போ நான் காட்டியிருக்கிற சாரீஸ் எல்லாமே ஜஸ்ட் ஐநூறு ப்ளஸ் கொரியர் சார்ஜுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா டேமேஜ்னே சொல்ல முடியாதுங்க. ஆக்சுவலி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பழைய ஸ்டாக்குங்க. அதாவது சாரீ வந்து ஸ்டா அப்படியே ஸ்டாக் ஆகிடுச்சு, அதனால் சரி ஆஃபராக கொடுத்துர்லான்ட்டு ஜஸ்ட் ஐநூறு ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். நான் இப்போ காட்டியிருக்கிற ஆறு சாரீ. நெக்ஸ்ட்டு ரேட்டில் என்ன சாரீன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். அடுத்த கலெக்ஷன் என்ன ப்ரைஸுங்கிறத பார்க்கலாம். இப்போ நான் காட்டுற அஞ்சு சாரியுமே பார்த்தீங்கன்னாக்கா ஜஸ்ட்டு நானூறு ப்ளஸ் கொரியர் சார்ஜுங்க. இது ரெண்டு மட்டும் பியூர் சாஃப்ட் சில்க் சாரீ.
ஒவ்வொரு சாரியாக என்ன மிஸ்டேக்குன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். இது பார்த்திங்கன்னா சாண்டல் கலர் சாரீ, மீனா ஒர்க்கோடையே வந்துடும். முந்தி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கிராண்ட் லுக்கில் இருக்கும், கான்ட்ராஸ்ட்டு. இது ஜரிகை ஒர்க் பார்த்திங்கனாக்கா சில்வர் ஜரிகை, உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும். ஜஸ்ட்டு நானூறு ப்ளஸ் கொரியர் சார்ஜ் தான். இதில் பார்த்திங்கன்னா அங்கங்கே ஒரு நிமிஷம் இந்த மாதிரி அழுக்கு மட்டும்தாங்க. இது நீங்கள் மறுபடியும் ட்ரை வாஷ் கொடுக்கும்போது கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி லைட்டாக சாயம். அதுவே பார்த்திங்கன்னா இதனுடைய இதுதான், மற்றபடி வேறு எதுவும் இல்லை, அதனுடைய கலர் தான். நீங்கள் மறுபடியும் ட்ரை வாஷ் கொடுக்கும்போது கம்ப்ளீட்டாக போயிடுங்க. கலர் சாயம்தான். சாரீ சூப்பராக இருக்கும். ஆனால் soft silk, pure soft silk, just நானூறு ப்ளஸ் கொரியர் சார்ஜுங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். நீங்கள் மறுபடியும் ட்ரை வாஷ்க்கு கொடுக்கும்போது இந்த இதெல்லாம் கம்ப்ளீட்டாக போயிடும். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதுவும் பியூர் சாஃப்ட் சில்க்குங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னாக்கா லைட்டாக இந்த மாதிரி வரும், அழுக்கு மாதிரி. முந்தி பார்த்தீங்கன்னாக்கா நான் நல்ல ஒரு டார்க் பிங்க்கில் மீனா ஒர்க்கு, ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டுங்க. சாரியில் இந்த மீனா ஒர்க்கு உங்களுக்கு வந்துடும். சாரீ ரிக்ஸ் ரெக்ஸோனா க்ரீனா, ரெக்ஸோனா க்ரீன் கலர் சாரீ. இந்த மாதிரி அங்கங்கே லைட்டாக மைய இருக்கும். எதுவுமே நீங்கள் ட்ரை வாஷ் கொடுக்கும்போது போயிடும். மற்றபடி சாரீ நல்லா சூப்பராக சாஃப்டாகவே இருக்கும். கண்டிப்பாக இந்த soft pure soft silk Meena work design இந்த ரேட்டுக்கு கண்டிப்பாக கிடைக்காதுங்க. இது இந்த சின்ன மிஸ்டேக் தான், அதனால தான் உங்களுக்கு ஜஸ்ட்டு நானூறு ப்ளஸ் கொரியர் சார்ஜ் கொடுத்துருக்கோம். இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னாக்கா சின்ன சின்ன மிஸ்டேக் தான். ஜஸ்ட்டு நானூறு ப்ளஸ் கொரியர் சார்ஜ். இது ரெண்டுமே வாட்டர் வாஷ் பண்ணக்கூடாது, ட்ரை வாஷ் தான் பண்ணணும். இந்த சாரீ பார்த்தீங்கன்னாக்கா சாஃப்ட் சில்க் சாரீ தான். இது நார்மல் வாஷ் தான். இது நல்ல ஒரு டொமேட்டோ கலர் சாரீ. இதில் என்ன டேமேஜ்னு காட்டுறேன். முந்தி ப்ளவுஸு நேவி ப்ளூவில் வந்துடும். இது ப்ளவுஸுங்க நேவி ப்ளூ கலரில். இது உள் சுத்து. சாரீ பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் கலர் வித்தியாசம் வரும். இது டொமேட்டோ கலரில் லைட் கலராக கொஞ்சம் வித்தியாசம் வரும். இதுவுமே பார்த்தீங்கன்னா ஹாஃப் அண்ட் ஹாஃப் சாரீ மாதிரியே இருக்கும், தெரிவிச்சுக்காது. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், தெரியுதுங்களா? மற்றபடி சாரீ நல்லா சூ சூப்பராக இருக்குங்க, சாஃப்டாக. மற்றபடி வேறு எதுவுமே இல்லை, இந்த கலர் சேஞ்ச் மட்டும்தான்.
இதுவுமே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு நானூறு ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. கால் பண்ணாதீங்க. கால் பண்ணுற நேரத்துக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கன்னா ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம் டக்கு டக்குன்னு. வீடியோ போட்டோன்னே எல்லாமே கிளியர் ஆகிடும். அதனால் கால் பண்ணாதீங்க முடிஞ்ச அளவுக்கு. இது பார்த்தீங்கன்னாக்கா ஜரிகை, இந்த சாரீ பார்த்தீங்கன்னா புட்டாயம்பூ சாரீ. இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஜரிகையில் இந்த வெளிர் வெட்ட மாதிரி இருக்கும். மற்றபடி சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் சூப்பராக இருக்கும். உள்ளெல்லாம் எதுவுமே மிஸ்டேக் இல்லைங்க. முந்தி, ப்ளவுஸு, இது உள் சுத்து. சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஒன் பை ஒன் இந்த மாதிரி வந்துடும். பார்டரில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஜரிகை மட்டும் வெளிர் விட்ட மாதிரி இருக்கும். அதுவுமே பார்க்கும்போது டிசைன் மாதிரி தான் தெரியுது. ஜஸ்ட்டு நானூறு ப்ளஸ் கொரியர் சார்ஜ். மற்றபடி சாரீ நல்லா சூப்பராக குவாலிட்டியாக சாஃப்டாக இருக்கும். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு டொமேட்டோ கலரு டபுள் ஷேட் கொடுக்கும். இதில் என்ன மிஸ்டேக்னாக்கா இந்த லைன் பார்த்தீங்கன்னாக்கா தெரியும், மை தான். இது ஒரு வாஷ் பண்ணிங்கன்னா போயிடும். இது நார்மல் வாஷ் தான் சாரீ. மற்றபடி சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் சூப்பராக இருக்கும். முந்தி வந்து நல்லா கிராண்ட் லுக்கில் க்ரீன் கலரில் இருக்கும். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு, இது உள் சுத்து. Saree full and full one by one உங்களுக்கு இந்த டிசைன் வந்துடும். எம்போஸ் டிசைனும் வந்துடும். அங்கங்கே மை இருக்கிறது நீங்கள் ஒன் வாஷ் பண்ணாலே கம்ப்ளீட்டாக போயிடும். மற்றபடி சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் சூப்பராக அட்டகாசமாக இருக்குங்க. ஜஸ்ட்டு நானூறு ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். இந்த சாரீ வேணான்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இப்போ நான் காட்டின அஞ்சு சாரீ பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சு சாரீ பார்த்தீங்கன்னாக்கா நானூறு ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். எந்த சாரீ வே உங்களுக்கு வேணுமோ பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். நாங்கள் அவைலபிள் பார்த்துட்டு உங்களுக்கு டீட்டெயில் அனுப்புவோம். நெக்ஸ்ட்டு சாரீ ப்ரைஸ் என்னன்றதை காமிக்கிறோம். அடுத்த ப்ரைஸ் சாரீ என்னன்னு பார்க்கலாங்க. இது பார்த்தீங்கன்னாக்கா வெறும் முந்நூறு ப்ளஸ் கொரியர் சார்ஜுங்க. இதில் டேமேஜ்லாம் எதுவும் இல்லைங்க. உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா ரெட் கலர் சாரீ, பார்டர் நல்லா ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதில் என்னென்னாக்கா முந்தி வந்து சின்னதாக இருக்குங்க. மற்றபடி சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் சூப்பராக இருக்கும். இதுதான் முந்தி. இதில் ஓரம் அடிச்சு இந்த லைனில் ஓரம் அடிச்சுக்கலாம் நீங்கள். முந்தி மட்டும் சின்னதாக இருக்கும். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் வந்துடும். அளவு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அளந்து பார்த்துட்டு கூட நீங்கள் கட்டிக்கலாம். அதாவது ப்ளவுஸ் கட் பண்ணுறதா என்னென்னு பார்த்துட்டு கூட கட் பண்ணிக்கலாம். Saree full and full emboss design, border இந்த மாதிரி ஜரிகை ஒர்க்கோட வந்துடும். மற்றபடி சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் சூப்பராக இருக்கும். ஜஸ்ட்டு முந்நூறு ப்ளஸ் கொரியர் சார்ஜ் தாங்க.
இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணிங்கன்னா நாங்கள் என்னன்றதை டீட்டெயில் அனுப்பி விட்டுருவோம், அவைலபிள் இருக்கா என்னன்ட்டு. ஒரு கஸ்டமருக்கு ஒரு சாரீ தாங்க. இப்போ காட்டுறது மட்டும்தான், எல்லாமே நாங்கள் வீடியோவில் காட்டினது மட்டும்தான் இருக்குது, வேறு எதுவும் இல்லை. இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னாக்கா இது டேமேஜே கிடையாதுங்க. இது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சாரீ வந்து ரஃப் ஃபோல்டரில் போட்டிருந்தோம், அது அப்படியே நின்றுடுச்சு, மற்றபடி ஒன்றும் இல்லை. சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் சூப்பராக இருக்கும். முந்தி முந்தி ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னாக்கா ரன்னிங் ப்ளவுஸே வந்துடும். சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு இந்த டிசைன் வந்துடும் பிங்க் கலரில். மேலே குட்டி பார்டருங்க, கீழே பார்த்தீங்கன்னாக்கா மயில் டிசைன் போட்டு ஜரிகை ஒர்க் வந்துடும். ஜஸ்ட்டு முந்நூறு ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். இந்த சாரீ மிஸ்டேக்கே இல்லை. வேணுன்றவங்க டை டக்குன்னு ஆர்டர் போட்டுக்கோங்க. இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு மெசேஜே பண்ணிங்கன்னா நாங்கள் பார்த்துட்டு ஆர்டர் ரிப்ளை பண்ணோம்னா நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ண கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். கால் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக எடுக்க மாட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.